தேர்தல் ஆணையம் வழங்கிய அங்கீகாரம் விஜய் அவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். 2 ஆண்டுகள் கூட முடியவில்லை, 1.5 கோடி தொண்டர்களை கட்சியில் சேர்த்த தவெக கட்சி. அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் இந்த மூன்றும் தான் தற்பொழுது பெரிய கட்சியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் மாநில கட்சியாக 4% மேலாக ஓட்டுகளை பெறுமேயானால் நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகம் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறும். அதாவது அரசு நிகழ்ச்சிகளில் தவெகவிற்கு சிறப்பு அழைப்புதல் வழங்கக்கூடிய அந்த பெருமையும் கிடைக்கும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான், எந்த ஊரிலிருந்து நீங்கள் பார்க்கிறீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி என்ன என்பதை நாம் இதன் மூலம் தெரியப்படுத்தலாம். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கும் பயனளிக்கக்கூடும். தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி பயத்தில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் சுமார் 100 கோடி முதல் 150 கோடி வரை செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 25,000 கோடி செலவு செய்வதற்கு தயாராக இருப்பதற்கு காரணமே விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பயம்தான். 2021 சட்டசபை தேர்தலில் கூட 50 கோடி தான் செலவு செய்தது திமுக. ஆனால் இப்பொழுது ஏன் 150 கோடி வரை செலவு செய்வதற்கு திமுக முன்வந்துள்ளது என்றால் அது விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பயமும் மக்கள் ஒட்டுமொத்தமாக மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நேரத்தில் பணத்தை கொடுத்து மக்களை சரிகட்டி விடலாம் என்று ஸ்டாலின் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார். இது நிச்சயமாக மக்களை புரிந்து கொண்ட தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவே வெற்றியை உறுதி செய்வார். தேர்தல் ஆணையம் நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சிறப்பு அங்கீகாரம் கொடுக்கும். இதனால் தமிழகத்தில் குறுகிய காலத்திலேயே மாநில கட்சி என்ற அங்கீகாரமும் விஜய் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமையும். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு எதிராக களப்பணிகளை ஆற்றக்கூடிய தவெகவின் உண்மையான தொண்டர்கள்தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பல எதிர்க்கட்சியினர்கள் தவெகவின் தொண்டர்களை பற்றி அவதூறாக பேசி வருகிறார்கள். அது நிச்சயம் கண்டிக்கத்தக்கதுதான். ஏனென்றால் அவர்கள் ஓட்டு போட்டது மூலமாகத்தான் சீமான் அவர்கள் 7% வாக்குகளை பெற்றார் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. தற்கூரி என்று சீமான் அவர்கள் கூறுகிறாரே, தற்கூரியின் ஓட்டுத்தான் அன்றைக்கு சீமான் அவர்களுக்கு பயனளித்தது என்பதையும் மறந்துவிடக்கூடாது.